பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்ற இதுதான் காரணம் வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அது என்னவென்று தற்போது பார்க்கலாம். மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் திரையரங்கத்தில் அறிமுக இயக்குனர் ராஜபாண்டி நடித்து இயக்கிய திவ்யா திரைப்படம் முன்னோட்ட காட்சி நிகழ்வு காலை பதினோரு மணியளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிக் பாஸ் புகழ் வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் கலந்து கொண்டு திவ்யா திரைப்படத்தை பார்த்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், வாட்டர் மெலன் ஸ்டார் இந்த படத்தில் நடித்தவர்கள் எல்லாம் புதுமுகமாக இருந்தார்கள் என்றும், முதலில் நடிப்பதற்கு ஒரு சிலர் கஷ்டப்படுவார்கள், அதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக நடித்தார்கள். இந்த படத்தை பார்க்கும்போது சசிகுமார் அண்ணன் எடுத்த நந்தன் படம் போன்ற உணர்வு எனக்கு இருந்தது என்றும், இயக்குனர் சசிகுமார் அண்ணனை போல் இவர்கள் பல சமுதாய சீர்திருத்த படங்களை எடுத்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றும், திவ்யா திரைப்படத்தை நான் பார்த்துவிட்டேன், இந்த படம் எப்போது வெளியாகும் என்று மக்கள் எதிர்பார்ப்பதைப் போல நானும் எதிர்பார்க்கிறேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிக் பாஸ் வீட்டிற்குள் சாப்பாட்டிற்கு தட்டுப்பாடு கேம்ஸ் இருக்கும், தட்டுப்பாடு அவர்கள் சொல்லும் டாஸ்கை நாங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்றும், ஒரு ஸ்கூலில் படித்தால் கூட ஃப்ரீயாக இருப்போம், நான் பிக் பாஸ் வீட்டில் வீட்டு வேலை கத்துக்கொண்டேன் என்றும், சுடு தண்ணீர் கூட வைக்க தெரியாத என்னை பாத்திரம் கழுவுவதில் இருந்து டாய்லெட் கழுவுவது வரை அனைத்தையும் கத்துக் கொடுத்து விட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். பிக் பாஸில் டைட்டில் வின்னர் யார் வருவார் என்று இப்போதைக்கு சொல்ல முடியாது என்றும், பிக் பாஸில் வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே நுழைந்தால் இன்னும் கேம் மாறலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.